கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எதிரிகளை ஜெயிப்பதற்கு தைரியம் மிகவும் அவசியமான ஒன்று இல்லையா? தேவன் நம்மோடு கூட எப்படி வாழ வேண்டும் என்றும் எப்படி செய்ய வேண்டும் என்றும் ஆலோசனைகளை கொடுப்பது அவருடைய வேலை. அந்த ஆலோசனைகளை கேட்டு அதன்படி செய்ய வேண்டியது நம்முடைய கடமை இல்லையா? இன்றைக்கு தேவன் அவருடைய வேலையை சரியாக நமக்கு செய்து கொண்டுதான் இருக்கின்றார். எப்படி, எங்கு, யாரோடு எதனை செய்ய வேண்டும், எப்படி இதனை நடப்பிக்க வேண்டும், எப்படி காரியங்களை கைப்பற்றி கொள்ள வேண்டும் என்று. ஆனா தேவனுடைய வேலையாகி ஆலோசனை அவர் நமக்கு தந்திருக்கிற போது அதை செயல்ல காமிச்சு வெற்றியை பெற்று கொள்ளும்படிக்கு இன்றைக்கு நம்முடைய கடமையை சரியா செய்து கொண்டிருக்கிறோமா? வேதத்துல உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளோட நான் சொல்லி கொடுக்கணும்னா, நியாயாதிபதிகளின் புஸ்தகம் அதனுடைய 4ஆம் அதிகாரத்தை நாம் ஆரம்பத்திலிருந்தே தியானிக்கிற பொழுது, இஸ்ரவேல் ஜனங்கள் ஏகூத் மரணம் அடைந்த பிறகு மறுபடியும் பாவத்துல விழுறாங்க இல்லையா? அந்த பாவத்துல விழுந்த போது யாபீன் என்கின்ற ஒரு ராஜாவுடைய கையில, கானானிய ராஜாவுடைய கையில அடிமைகளாக மாற்றப்படுறாங்க. ரொம்ப கொடுமையான ஒரு மனுஷன். அந்த மனுஷனுக்கு சிசரா என்று சொல்லக்கூடிய ஒரு சேனாதிபதியும் இருக்கிறாரு. இப்ப என்ன நடக்குது? அந்த மனுஷன் நிறைய 900 இருப்பு ரதங்களுடைய நிறைய சேனை தலைவர்கள், குதிரை வீரர்கள் என்றும் யுத்தங்கள் நடப்பிப்பதற்கு ஏற்ற விதமான எல்லா உபகரணங்களுமே அந்த யாபின் கையில இருக்குது இல்லையா? இப்போ இந்த டைம்ல தான் ஆண்டவர் ஒரு பெண் தீர்க்கதரிசி ஆகிய தெபோராளை எழுப்புகின்றார். அவங்க சரியாக நியாயம் விசாரித்து நியாயாதிபதியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அந்த டைம்ல தான் தெபோராள் என்ன பண்றாங்க? பாராக்க சந்தித்து, பாராக்க வரவழைத்து பாராக்கிட்ட ஒரு ஆலோசனையை சொல்றாங்க. நப்தலி புத்திரர்லையும் செபுலோன் புத்திரர்களிலும் ஒரு 10,000 பேரை நீ கூட்டிட்டு என்ன பண்ணு, நீ வந்து தாபோர் மலைக்கு கடந்து போ. அங்கே நான் என்ன பண்ணுவேன், இந்த யாபீனுடைய சேனாதிபதியாகிய சிசேரா முதற்கொண்டு படை தலைவர்கள் எல்லாவரையுமே நான் தாபோர் மலைக்கு அழைச்சிட்டு வருவேன். அவங்கள உன் கையில நான் ஒப்பு கொடுத்து அவங்கள தாழ்ந்து போகவும் இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிப்பதற்கு நான் ஒரு காரண கர்த்தாவாக உன்னை பயன்படுத்துவேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் தெபோராள் மூலமாக பேசுகிறார் இல்லையா? ஆனா பாராக் என்ன சொன்னாரு? நான் தனியா போக மாட்டேன், கூட நீங்க வந்தா நான் கடந்து போகலாம் என்று சொல்லி இப்போ என்ன பண்றாங்க, பாராக் நப்தலி புத்திரர்கள் செபுலோன் புத்திரர்கள் 10,000 பேரையும் தெபோராளையும் கூட கூட்டிட்டு தாபோர் மலைக்கு போறாங்க. இதை கேள்விப்பட்ட உடனே இங்கே கீசோன் பள்ளத்தாக்கிலிருந்து என்னது எல்லா சேனாதிபதி கூட எல்லாருமே கடந்து போறாங்க. இப்போ தெபோராள் என்ன சொல்றாரு, கர்த்தர் உன் கையில எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்துட்டாரு, நீ இறங்கி யுத்தத்தை நடப்பின்னு சொன்ன உடனே தேவன் அந்த இடத்துல பாராக் கையில எல்லாரையுமே ஒப்பு கொடுக்கிறார். எல்லாருமே கலன்று விழுந்து அவங்க கையினாலேயே பட்டயத்தினாலே விழத்தக்க அளவிற்கு வெற்றி வாகை இங்கே நடந்து கொண்டே இருக்கிறது. இப்போ உயிருக்கு பயந்து சிசேரா மட்டும் ஓடிட்டே இருக்கிறார் இல்லையா? ஓடி போய் யாகேல் என்று சொல்லக்கூடிய ஏபேர் அவருடைய மனைவி அந்த வீட்டில் வந்து அவர் போயிட்டாரு. அடைக்கலம் கிடைக்கும், எப்படியாவது உயிர் பழைச்சு தப்பிக்கலான்னு சொல்லிட்டு. ஆனா அங்க என்ன நடந்துச்சு? அவளும் நல்லவளை போல உள்ளே அழைத்து அங்கே குடிப்பதற்கு தண்ணீர் கேட்ட உடனே பாலையும் கொண்டு கொடுத்து அடைக்கலத்தை கொடுத்து விட்டு என்ன பண்ணா, ஒரு கூடார ஆணியை கொண்டு வச்சு நெற்றியில அடிச்சு அவனை அப்படியாகவே முடித்து விட்டாள். அவனுடைய ஜீவன் அங்கேயே பறி போனது. இப்ப கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறிட்டு, எதனால? தேவனுடைய திட்டத்தையும் சித்தத்தையும் நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்த, வெற்றியை பெற்றுக்கொள்ள நம்ம என்ன பண்ணணும்? தைரியமா கடமைகளை செயல்படுத்தணும். அங்கே தெபோராள், பாராக், யாகேல் இவங்க எல்லாருமே இதற்கு ஒரு காரணர்களாக இருக்கிறாங்க. எதனால? தைரியமா காரியங்களை நடப்பித்ததினால. இன்றைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் பலவிதமான ஆலோசனைகளை சொல்லி இருப்பாரு. எந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்தாலும் நம்ம கூனி குறுகி அந்த இடத்துல பயந்து போய் இருக்கணும்னு ஆண்டவர் சொல்லவே இல்லை. அவருடைய பிள்ளைகள் எப்பொழுதுமே பலம் கொண்டு திடமனதா இருங்கள் தான் தைரியப்படுத்துவார் இல்லையா? ஒரு மோச இடமா இருக்கலாம், ஒரு யோசுவா இடமா இருக்கலாம், யார்கிட்ட அவர் பேசினாலும் நீ பலம் கொண்டு திடமனதா இரு, நீ காரியங்களை நடப்பி, நான் உன்னோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வேன் என்று அவர் எப்பொழுதுமே செயல்ல அதனை காமிக்க சொல்லிட்டே இருப்பார். நீ தைரியமா நடத்து, தைரியமா போ, தைரியமா செயல்களை நீ ஒவ்வொரு நாளும் நீ செயல்படுத்த, நான் உன் கூட தான் இருக்கிறேன்னு ஆண்டவர் ஞாபகப்படுத்திட்டே இருப்பாரு. அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் சத்ருவின் போராட்டங்கள் மிகுதியாக இருக்கலாம். மனிதர்கள் நமக்கு எதிராக எழும்பி தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடாதபடிக்கு பல நிலைகளிலே போராட்டங்களையும் ஏற்படுத்தி கொண்டே இருக்கலாம். எவ்விதமான இடர்கள் வந்தாலும், போராட்டங்கள் வந்தாலும், தடைகள் வந்தாலும் நம்ம என்ன செய்யக்கூடாது? அந்த அடிகளை பின்னோக்கி வைக்க கூடாது, பயந்து ஓடி ஓடி ஒளியக்கூடாது. தைரியமாக நின்று அடுத்த கட்டத்துக்கு நேராக அடிகளை தூக்கி வைக்க வேண்டும். உறுதியோடு கூட, தேவனுடைய பலத்தோடு கூட, நான் காரியங்களை கர்த்தரால் சாதிப்பேன் என்கின்ற விசுவாசத்தோடு கூட, ஒரு தெபோராளை போல, ஒரு பாராக்கை போல, ஒரு யாகேலை போல நீங்களும் தைரியமாய் கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு உங்கள் வழிகளை ஒப்பு கொடுப்பீர்களே ஆனால், அவர்களோடு கூட இருந்து அவர்களுக்கு ஜெயத்தை கொடுத்த கர்த்தர் நம்மோடும் கூட இருந்து நிச்சயமாக நமக்கும் அவர் உதவி செய்து காரியங்களை வெற்றியாக முடிய பண்ணுவார். நாம் தைரியமாக கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு வழிகளை ஒப்பு கொடுக்கிற பொழுது ஜெபிப்போமா?
அன்பின் நல்ல தகப்பனே, இந்த வேளையிலும் நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. அநேக நேரங்களில் எங்களுக்கு இடரல்கள், துன்பங்கள் வருகிற பொழுது நாங்கள் சோர்ந்து போய் அவ்விடத்திலே எல்லாமே முடிந்து போனது போல உட்காருகின்றோம். இல்லையே மனிதனுடைய வார்த்தைக்கு பயந்து இவர்கள் ஏதாகிலும் எங்களை செய்து விடுவார்களோ என்று அஞ்சி நடுங்கி வாழுகின்றோம். ஆனால் தேவனுடைய அனுமதி இல்லாம எங்க வாழ்க்கையில ஒரு காரியமும் நடக்க போவதில்லை என்கின்ற ஒரு தைரியத்தை எங்களுக்கு தாங்க, ஒரு நம்பிக்கை எங்களுக்கு தாங்க. அதே நேரத்துல எதிரியின் சேனையை பார்த்து கலங்காம எங்களோடு கூட என் தேவன் இருக்கிறார் என்கின்ற தைரியத்தோடு கூட ஒவ்வொரு நாளிலும் அடுத்த கட்ட அடியை தூக்கி வைப்பதற்குரிய தைரியத்தையும் கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு உரிய ஒரு நம்பிக்கை பலத்தையும் தேவன் எங்களுக்கு கொடுத்து அப்பா எங்களை நீங்க உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள்ள எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்புக்குரியவர்களே, இந்த வேளையிலும் உங்களோடு கூட ஒரு காரியத்தை பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால ஒரு 5-6 மாதங்களுக்கு முன்பதாக எங்க வாழ்க்கையில கடந்து வந்த பாதை என்கின்ற ஒரு தலைப்புல எப்படி நாங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோம் என்ற சாட்சியை ரொம்ப ஷார்ட்டா நாங்கள் யூடியூப்ல அப்லோட் பண்ணியிருந்தோம். அநேக ஜனங்கள் அதை பார்த்துருந்தீங்க. எங்களுக்கு கால் பண்ணி ப்ரேயர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தீங்க. உங்களுக்கெல்லாம் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அதே நேரத்தில் அந்த ஊழியத்தின் நெருக்கடிகளையும் நமக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நான் வீடியோ கிளிப் வந்து அதில் நான் அந்த ஆட் பண்ணியிருப்பேன். ஒருவேளை நீங்கள் அந்த வீடியோ இதுவரை பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவில் நான் கமெண்ட் செக்ஷனில் ஃபஸ்ட்டில் நான் பின் பண்ணியிருப்பேன், அந்த லிங்க் அதில் நான் ஆட் பண்ணியிருப்பேன். இதுவரை பார்க்கவில்லை அப்படின்னா நீங்கள் இப்போ இந்த வீடியோ ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இந்த கண்ணியை பார்த்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அன்புக்குரியவர்களே, அந்த நாட்களிலும் நம்ம அந்த இடத்துல கூடுகை நடத்தக்கூடாது என்று சொல்லி பல பிரச்சனைகள் நெருக்கடிகளிலிருந்து நம்ம அங்கிருந்து வெளியே கடந்து வந்து அவருடைய கிருபையினால தேவனுடைய சித்தத்தின்படி ஒரு இடத்தை நம்ம வாங்க வேண்டும் என்று தீர்மானித்திருந்தோம் இல்லையா? ஜான்வரி 15க்குள்ளாடி அந்த இடத்தை நம்ம கண்டிப்பா வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு பல நிலைகளிலே நமக்கு கட்டாயங்கள் விதிக்கப்பட்டது. அந்த நாட்களை நம்ம அதை அறிவித்திருந்தோம். இப்போ பல போராட்டங்கள் மத்தியில, நெருக்கங்கள் மத்தியில, கடன்கள் மத்தியில அந்த இடத்தை நம்ம தேவனுக்காக அவருடைய ஊழியத்தை நிறைவேற்றுவதற்காக நம்ம வாங்கிட்டோம். அதற்காக உதவி செய்த, அதாவது ஜெபித்து எங்களுக்கு ஒவ்வொரு காரியங்களிலும் ஜெப உதவிகள் அநேக செய்தீங்க. அதற்கு நான் மனதார நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் இல்லையா? அவர் மீது நம்பிக்கை வைத்து ஜெபிக்கிற ஜெபம் தான் நமக்கு எப்பொழுதுமே முதல் வெற்றி.
அந்த ஜெப உதவி செய்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலும் இரக்கத்தினாலும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி சொல்லுகின்றேன். அந்த இடத்தை இப்பொழுது நம்ம அந்த இடத்தை வாங்கி இருக்கிறோம். இன்னும் அந்த இடத்துல நம்ம தேவனுடைய ஊழியத்தை தொடர்ந்து நிறைவேற்றுவதற்கு அந்த இடத்துல நம்ம ஒரு சின்ன ஒரு ஷெட்டு கண்டிப்பாக போட்டே ஆக வேண்டும். அதன் ஒரு கட்டாயத்தின் பேரில் நம்ம இப்போ நிறுத்தப்பட்டிருக்கின்றோம். ஆகையினால் அந்த இடத்துல நம்ம தேவனுடைய கூடாரத்தை ஸ்தாபித்து, அதாவது ஊழியத்தை தொடர்ந்து நிறைவேற்றுவதற்கு அந்த காரியங்களை ஆரம்பிப்பதற்காக நம்ம தேவைகள் மத்தியிலே நிற்கின்றோம். அடுத்த கட்டப்படியாக ஒரு ஜெப உதவிக்கு நேராகத்தான் நான் உங்களுக்கு நேராக வந்து நிற்கின்றேன். அதற்கான தேவைகள் அநேகம் உண்டு. அதற்கான காரியங்களுக்காக நீங்கள் எங்களுக்காக ஜெப உதவியை செய்ய வேண்டும் என்று இப்பொழுதும் உங்களிடத்தில் அந்த ஜெப உதவியை கேட்கின்றேன். அந்த ஊழியத்திற்காக அந்த காரியங்களை கர்த்தர் எங்களுக்கு கூட இருந்து நடப்பிப்பதற்குரிய பலனை கொடுப்பதற்காக, அதற்கான தேவைகள் சந்திக்கப்படுவதற்காக நீங்கள் ஒவ்வொரு நாளிலும் உங்கள் தனிப்பட்ட ஜெபத்திலே எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. இந்த ஊழியம் தேவனுக்காக உண்மையும் உத்தமத்தோடு கடைசி மட்டும் நிறைவேற்றப்படுவதற்கு உங்கள் ஒவ்வொருவருடைய ஜெப உதவி எங்களுக்கு மிகுந்த அவசியமாக இருக்கிறது. யாராயினும் அந்த ஊழியத்தை கூட இருந்து தாங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று விருப்பம் இருந்தால் நிச்சயமாக எங்களுக்கு உதவி செய்யலாம். தொடர்பு கொள்ளுங்கள். ஆண்டவர் நிச்சயமாக பெரிய காரியங்களை செய்வார். ஒருவேளை எங்களுடைய சாட்சி அந்த வீடியோ நீங்க பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோல நான் கண்டிப்பா அந்த லிங்கை நான் ஷேர் பண்ணியிருப்பேன். நீங்க போய் அந்த சாட்சியை கேளுங்க. இந்த காரியங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்க. ஆண்டவர் நிச்சயமாக பெரிய காரியங்களை செய்வார். Okay, thank you. God bless you.